போன வீடியோவில் பார்த்தா வயது கணக்கு தான் பார்க்க போகிறோம். நாலு, இரு எண்கள் அஞ்சு is to ஆறு என்ற விகிதத்தில் உள்ளன. அவை ஒவ்வொன்றிலிருந்தும் முறையே எட்டை கழித்தால் அவற்றின் விகிதம் நாலு is to அஞ்சு என மாறும் எனில் அந்த எண்களை காண்கன்னு கேட்டிருக்காங்க. எனக்கு ரெண்டு ரேஷியோ கொடுத்துருவாங்க, ஒரு வேல்யூ கொடுத்துட்டாங்க. அப்போ நான் சொல்கிற மெத்தடு தான். இரு எண்கள் அஞ்சு is to ஆறுன்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா எண்கள் கொடுக்கல, அப்போ நம்ம ஏபின்னு எடுத்துக்கலாம். ஏ பி எவ்வளவு? அஞ்சு is to ஆறு. அவை ஒவ்வொன்றிலிருந்தும் முறையே எட்டை கழித்தால், எட்டு தனியாக போட்டுக்கோங்க, அவற்றின் விகிதம் எவ்வளோன்னா நாலு is to அஞ்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? கழிக்கணும். ரேஷியோவிலேருந்து அஞ்சில் நாலு போச்சுன்னா ஒன்று, ஆறில் அஞ்சு போச்சுன்னா ஒன்று. அப்போ நம்மளுக்கு என்னது ஈக்குவல் நம்பர் கிடச்சிருக்கு. அப்போ ஒன்று is equal to எட்டு. இந்த எட்டை எந்த நம்பரோட வந்து மல்டிபிள் பண்ணால் நம்மளுக்கு அவற்றின் விகிதம் நாலு is to அஞ்சு என மாறும் எனில் அந்த எண்களை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த நம்பரோட நம்ம மல்டிபிள் பண்ணணும். அப்போ என்ன வரும்? அஞ்சு இன்ட்டு எட்டு நாற்பது, அடுத்து ஆறு இன்ட்டு எட்டு நாற்பத்தி எட்டு. இப்போ இதுதான் ஆன்சர். எங்கே இருக்குது? நாற்பது மற்றும் நாற்பத்தெட்டு. அப்போ பி தான் கரெக்டான ஆன்சர். Thank you.